வாழ்க, அனைவரும் வாழ்க, உங்கள் வீட்டில் இன்பமே சூழ்க. ஆறிரு தடந்தோள் வாழ்க, அருமுகம் வாழ்க, வெப்பை கூறு சீதடிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மங்கை வாழ்க, யானைதன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க வாழ்க வாழ்க. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நம. முனீஸ்வராய நம. முனீஸ்வராய நம. முனீஸ்வராய நம. முனீஸ்வராய நம. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஓம் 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 ஓம். மிக்க மிக்க நன்றி. அத்தனை பேருக்கும் எங்கள் குழுவின் சார்பில் நன்றி கூறி, ஆலய தலைவர், ஆலய நிர்வாகிகள் எல்லாருக்கும் நன்றி கூறி, உங்களிடமிருந்து பிரிய மனம் இல்லாமல் மீண்டும் சந்திப்போம் என்று சொல்லி தற்காலிகமாக இப்போதைக்கு விடைபெறுகிறோம்.
எல்லாரும் கொஞ்சம் அமரணும், கொஞ்ச நேரம் அமரணும் தயவு செஞ்சு.
கொஞ்ச நேரம், ஒரு 2 நிமிஷம்.
குழுவினருக்கு ஆலயத்தின் சார்பில் மரியாதை செய்ய இருக்கின்றார்கள். ஆலய மேலாண்மை குழு உறுப்பினர்கள் திரு ஜெகநாதன், திருமதி ஜெகநாதன் பாராட்டி விட்டு செல்லலாம். இப்பொழுது திரு வீரமணி ராஜு அவர்களுக்கு திரு ஜெகநாதன் அவர்கள் மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி மிக சிறப்பான கச்சேரி. உங்களுடைய கரவொலி மூலம் உங்களுடைய பாராட்டுகளை தாரும்.
திரு கண்ணன் அவர்கள் ஆலயத்தின் பெரிய நன்றியை சொல்லிக்கிறோம். வந்து கேட்டோம், ஒரு நிகழ்ச்சி செய்வோமே அப்படின்ட்டு. ரொம்ப சிறப்பாக ஏற்பாடு பண்ணி பாருங்க. அரங்கம் நிறைந்த ஆலயம் அது கூட்டம். அதனால்தான் அண்ணாவோட கச்சேரி நான் பலது கேட்டிருக்கேன். இன்னைக்கு வைப்ரேஷனே வேற, பியூட்டிஃபுல். அதாவது என்ன சொல்றதுன்னா, நான் கேட்ட கச்சேரியில் இது நல்லா கச்சேரி நல்லா இருக்கும், பட் இது வந்து அவுட்ஸ்டாண்டிங். அதுதான் நாமத்தை சொல்லி இதெல்லாம் வந்து எனக்கு ஒவ்வொரு டாபிக் பேசுறதுக்கு அண்ணா எனக்கு ஐடியா எடுத்து கொடுத்துருக்காரு. என்ன சொல்லலாம்?